சாமி, குழந்தைய வகுத்த வலின்னு துடியா துடிக்குதுங்க. ஏதாவது மருந்து இருந்தா கொடுங்களேன்.
வயிற்று வலியாம்மா பாப்பா? எங்கம்மா? அடாடாடாடாடா, நான் மிட்டாய் தரேன், சாப்பிட்றியா? மருந்து இல்ல, மிட்டாய் சாப்பிட்றியா? ஓ, இந்த சாப்பிடு. ம், வலியெல்லாம் தானா ஓடிடும்.
வரேனுங்க.
போ.
ஆமா,
பலமா ஊதுங்க தம்பி, புத்துக்குள்ள கிடக்கிற பாம்பு புறப்பட்டு வர வேண்டாம்.
அட சும்மா இருப்பா.
உங்க நோக்கம் தம்பி. இவ்வளவு ஊதியாச்சே, இன்னும் ஆபத்து வர காணமே.
என்னப்பா இது பாம்புங்கிற ஆபத்துங்கிற?
தம்பி, சுந்தரிங்கிற பொண்ணு ரொம்ப அழகு இல்ல?
ஆமா.
அழகுன்னா அதுல ஆபத்தும் உண்டு அப்படின்னு இன்னைக்கு ஏதோ ஒரு புஸ்தகத்துல படிச்சேன்.
ஓஹோ, எனக்கு வேற ஆபத்து வெளியில இருந்து வரணுமா? நீ ஒருத்தன் போதாது. சும்மா இருப்பியா?
சரி, உங்க நோக்கம்.
கொண்டு வாங்க.
ஐயோ, சேகர்,
எங்கடி போற கள்ளி?
சேகர், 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 ஐயோ, சேகர், சேகர்.
எங்கடி போற?
தம்பி தம்பி எந்திரிக்க.
ஓ ஜக்கனா?
ஆமா.
எங்கப்பா போயிருந்த? உனக்காக இவ்வளவு நேரம் காத்துக்கிட்டு இருந்தேன், நீ வரல.
ஆ ஆ
உடம்பு ஒரே அசதியா இருந்துச்சு, அப்படியே படுத்துட்டேன்.
ஆ ஐயா தம்பி, நீங்க படுக்கல, உங்களை படுக்க வச்சாங்க.
ஏய், உனக்கு எல்லாம் தெரியுமா?
நல்லா தெரியும். அதோ அந்த மரத்துக்கு மேல தானே உட்கார்ந்துட்டு இருந்தேன்.
மரத்துக்கு மேல உட்காந்துக்கிட்டு இருந்தியா? ஏண்டா பாத்துக்கிட்டு சும்மாவா இருந்த?
சும்மா இருக்கலையே, கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தேன். எத்தனை அடி, எத்தனை உதை, எத்தனை குத்து அப்படின்னு.
ஏண்டா இதுக்கு தானே உன்னை நான் உதவிக்கு கூட்டிட்டு வந்தது?
உதவிக்கு வந்திருப்பேன். ஒருத்தர் ரெண்டு பேர்னா பரவாயில்ல, இது ஏழு எட்டு பேர் வந்துட்டானுங்களே.
ஏழு எட்டு பேர் இருந்தா செத்தா போடுவேன்.
யாரு? மாசிலாமணியா?
ஆமா சாமி. என்ன பள்ளிக்கூடத்து வியாபாரம் எல்லாம் ரொம்பவும் பலமா இருக்கு போல் இருக்க.
எல்லாம் பகவான் அருளப்பா.
சாமி.
என்ன மாசி?
ஒன்றும் இல்லை சாமி, செலவுக்கு ஒரு ரெண்டு ரூபாய் கொடுங்க சாமி.
ஐயோ, நான் கடன் கொடுப்பதும் இல்லை வாங்குவதும் இல்லப்பா. இதெல்லாம் இவங்களுக்கு சொந்தம்.
சாமி.
மாசி, நீ ஏதாவது வேலை செய்யறது தானே?
நான் வேலை செய்து சாப்பிடணும்னு என் தலையில ஒண்ணு எழுதல சாமி.
அப்போ
உங்களை காப்பாத்துற ஆண்டவன் என்னையும் காப்பாத்துவான்.
பைத்தியக்காரா, ஆண்டவன் என்ன செய்வார்? கஷ்டப்பட்டு உழைத்தால்தான் கால் வயிற்று கஞ்சியாவது கிடைக்கும் அப்பா.
வர்றேன் சாமி, வர்றேன்.
விடு என் கையை மூர்க்கனே.
சுந்தரி, உன் பத்தினி வேஷத்தை தான் ராத்திரி பார்த்துட்டானே, இன்னும் என்ன?
மிருகமே.
டேய், இன்னைக்கு ராத்திரி நான் இங்கே வருவேன். அப்படி இப்படி ஆட்டம் காட்டின அவ்வளவுதான், உன் உடம்பு தோலை உயிரோட உரிச்சிடுவேன். நான் சொன்னா சொன்னதுதான். ராத்திரிக்கு வர்றேன்.
அக்கா அக்கா, வள்ளி அக்கா, நீதான் என்ன காப்பாத்தணும்.
என்னடி இது புது நாடகம்?
நாடகமா?
பின்ன உன் பழைய நாடகம் தான் மண்டபத்தண்டை வெளுத்து போச்சே. மச மசன் இருந்துகிட்டு ஆள் மயக்கிற தொழில் ஆரம்பிச்சுட்ட.
அக்கா, அநியாயமா பேசாதே.
பெரிய நியாயக்காரி நீ.
என் மச்சான் இனி ராத்திரி உன் கூடாரத்துக்கு வருதா இல்லையா? என்கிட்ட உண்மையை ஒழிக்காம சொல்லிடு.
அக்கா, சத்தம் போடாம நான் சொல்றத கேளு. நான் ஒண்ணும் உன் மச்சான் இங்க வர சொல்லல, ஜக்கம்மா ஆணையா சொல்றேன். உன் மச்சான இம்மி கூட நான் மனசுலயும் நினைச்சதில்ல. எப்படியாவது என்ன கெடுக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு இப்ப கூட இங்க வந்து கண்ணா பின்னான்னு பேசி ராத்திரி வேற வர்றதாக சொல்லிட்டு போயிருக்கான் உன் மச்சான்.
ஆ, சத்தியமா?
சத்தியமா சொல்றேன் அக்கா, இனி என்னால பொறுக்கவே முடியாது. இன்றிரவு என்ன நீ தான் எப்படியாவது காப்பாத்தணும். நீயும் என்ன போல ஒரு பெண் தானே அக்கா, எனக்காக இறங்க மாட்டாயா அக்கா?
சுந்தரி, அழாதே.
அப்படியானால் என்னை காப்பாற்றுகிறாயா?
சுந்தரி, ஜக்கம்மா தான் உன்னையும் என்னையும் காப்பாத்தணும். ஆனாலும் எனக்கு ஒரு யோசனை தோணுது. இன்னி ராத்திரி
ஏயா வர்றதுக்கு இவ்வளவு நேரம்? எவ்வளவு நாளைக்கு காத்திருக்கிறது?
காத்து இருக்கிறதா? காத்து இருக்கும், போகும் வரும், அது ஒரே இடத்துல இருக்கிற வஸ்துவா என்ன? அது
அடச்சே, விளையாடாத. உங்ககிட்ட முக்கியமான சமாச்சாரம் சொல்றதுக்கு வந்தேன்.
ரொம்ப முக்கியமான சங்கதியா? அப்ப வேண்டாம்.
அட சொல்றத கேளப்பா. உங்க சிநேகிதரோட பேசிக்கிட்டு இருந்ததுனால கட்டி வச்சு அடி அடின்னு அடிச்சுட்டாங்க.
மிருதங்கத்தையா?
அப்படின்னா தான் தேவையில்லையே. உரலுக்கு ஒரு பக்கம் இடி, மத்தாளத்துக்கு ரெண்டு பக்கம் இடி. அக்கிரமக்கார ஆம்பளைங்க கிட்ட அமுட்டுக்கிட்ட பொம்பளைங்களுக்கு பல பக்கத்துல இடி.
அது போல
சுந்தரிய கட்டி வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க. பரிதாபமா இருக்கு. நீங்க தான் எப்படியாவது காப்பாத்தணும்.
எப்படி காப்பாத்துறது? அங்கதான் எல்லாவனும் இடுதறியனா இருக்கானே உங்க கும்பல்.
அட பயந்தாங்குழி, நீங்க ஒண்ணு அங்க வர வேண்டாம். சுந்தரி இன்னைக்கு ராத்திரி பாலாடஞ்ச மண்டபத்துல இருப்பா, வந்து கூட்டிட்டு போயிட சொல்லு.
அப்படியா? சரி, சுந்தரிய கூட்டிட்டு போயிட்டா மண்டபம் காலி நமக்கு ஒரு இல்லையா? நான் நான் போய் சொல்லிடுறேன். முதுக கொஞ்சம் காமி.
ஏன்
காமியா? நல்லா திரும்பி. ஆஹா, ராத்திரி கூட்டிட்டு வர சொல்றேன்.
தம்பி
ஜக்கா,
விஷயம் வர வர ரொம்ப மோசமால போயிட்டு இருக்கு.
ஏன்?
அந்த நிரந்தரிய பார்த்தேன். அவ சொல்றா, இன்னைக்கு ராத்திரி சுந்தரிய கூட்டி கொண்டாந்து அந்த பாழடைஞ்ச மண்டபம் இருக்கே அதுல விட்டுடுவாளாம்.
சபாஷ்.
நாம கூட்டிட்டு போகணுமா? என்ன செய்ய போறீங்க தம்பி? ஒண்ணு செய்வோமே, அந்த பாழடைஞ்ச மண்டபம் இருக்கே அதையே வாடகைக்கு வாங்கிட்டான்.
என்ன? சே சே, அதற்கெல்லாம் நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன் ஜக்கா.
என்ன முடிவு?
பண்டார தெருவில் நம்ம வீடு ஒண்ணு காலியா இருக்குது இல்ல?
இருக்கு.
ஊர் கோடி ஒருத்தருக்கும் தெரியாது. அதில் நம்ம சுந்தரியை குடி வச்சிட போறேன்.
ஐயோ, என்னங்க தம்பி வர வர வேகமா போறீங்களே.
இந்த காலத்துல வேகமா போனா தான் வேலை நடக்கும் ஜக்கா.
வேகம் வேணும், அதுல முன்னால ஒரு வி போடணும்.
அப்படின்னா
விவேகம். அப்புறம் உங்க நோக்கம்.
ம்.
ஆ ஆ.